அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்றால் குளிப்பு கடமை. குளிப்பது கடமையாகும் சில முக்கியமான சட்டங்களும் விவரங்களையும் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் இந்த வீடியோ கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் போடக்கூடிய வீடியோக்கள் வரும், உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் பிரயோசனம் அடைவதற்கு மிகவும் ஒரு உதவியாக இருக்கும். உங்களுக்கு டவுட்டுகள், சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய அழகான பதில்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது தலைப்புக்குள் போவோம். கடமையான குளிப்பு யார் யாருக்கு இது கடமையாகும், எப்படிப்பட்ட ஷர்த்துக்கள் இருக்கின்றன, எப்படிப்பட்ட சட்டங்கள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இது கட்டாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம். இந்த விடயத்தை எல்லோரும் படித்து நாங்கள் அமல் செய்வது கட்டாய கடமையாக இருக்கின்றது. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். உழு செய்வது எப்படி கட்டாயமோ, உழு செய்வது தொழுகைக்காக வேண்டி உழு செய்வது எப்படி கட்டாயமோ, அதே மாதிரி சில விஷயங்களால் குளிப்பதும் ஃபர்ல் கட்டாயம், ஃபர்ல் கட்டாயம் என்பது நம்மளுக்கு இஸ்லாம் அழகான முறையில் எடுத்து கூறியிருக்கின்றது. ஒரு மனிதன் குளிக்கும் போது எப்போது கடமையாகும், குளிக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்ப்போம். முதலாவது, உடலுறவு குளிப்பை கடமையாக்கும். உடலுறவு கொள்ளும் பொழுது குளிப்பு கடமையாகும். ஆணும் பெண்ணும் உடலுறவு கொண்டால் இருவர் மீதும் குளிப்பது கடமையாகிவிடும். குளித்து விட்டுத்தான் அவர்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஒரு ஆண் தனது மனைவியின் காலுக்கிடையே அமர்ந்து பின்னர் முயற்சி செய்தால் குளிப்பு கடமையாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லீமில் பதிவான ஹதீஸ். முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் மேலதிகமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, விந்து வெளிப்படாவிட்டாலும் குளிப்பது கடமை என்ற வாக்கியம் மேலதிகமாக அதில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது தூக்கத்திலிருந்து வெளிப்படுதல். தூக்கத்திலிருந்து வெளிப்படுதல் என்றால் பெரும்பாலும் ஆண்களுக்கு சில பெண்களுக்கும் தூக்கத்தின் போது விந்து வெளிப்படுவது உண்டு. இச்சை நீர் வெளிப்பட்டால் உழு செய்ய வேண்டும், விந்து வெளிப்பட்டால் குளிக்க வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, திர்மிதி, இப்னு மாஜா, அபு தாவூத் என்ற கிரந்தங்களில் அந்த ஹதீஸ் பதிவாகியுள்ளது. இச்சை நீரும் விந்துக்கும் வித்தியாசம் உண்டு. விந்து மணி, கடினமான வெள்ளை நிற திரவப் பொருளாகும். இச்சை நீர், மதி, வதி வெள்ளை நிறமான கடினமில்லாத சாதாரண திரவம் பொருளாகும். இது சிறுநீர் கழிக்கும் பொழுது அல்லது இலேசாக உணர்வின் போது வெளியாகும். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உண்மையை கூற வெட்கப்பட மாட்டான். பெண்ணுக்கு இஸ்ஹலிதம் ஏற்பட்டால் அவள் குளிப்பது அவசியமா என்று ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது, ஆம், ஈரத்தை அவள் மேனியில் ஆடையில் கண்டால் குளிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது புகாரி முஸ்லிமில் அபு தாவூதில் இது பதிவாக இருக்கின்றது. பெரும்பாலும் ஆண்களுக்கு சில பெண்களுக்கும் தூக்கத்தின் போது விந்து வெளிப்படுவது உண்டு. சில நேரங்களில் விந்து வெளிப்படுவது போன்ற கனவுகள் ஏற்படும். ஆனால் விழித்து பார்த்தால் விந்து வெளிப்படுவதற்கான எந்த அடையாளமும் ஆடையில் இருக்காது. விந்து வெளிப்பட்டது உறுதியாக தெரிந்தால், ஆடையில் அதற்கான அடையாளம் இருந்தால் குளிப்பது கடமையாகிவிடும். குளித்து விட்டுத்தான் தொழ வேண்டும். குளித்து விட்டுத்தான் தொழ வேண்டும். வெந்தி வெளிப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டு அதற்கான எந்த அடையாளம் தெரியாவிட்டால் குளிப்பது கடமையில்லை, குளிப்பது கடமை இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அந்த விஷயத்தை நம்மளுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். புகாரி முஸ்லீமில் பதிவான ஹதீஸ் தான், அதே ஹதீஸ் தான். அல்லாஹின் தூதரே, உண்மை பேசுவதில் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். ஒரு பெண்ணுக்கு தூக்கத்தில் விந்து வெளிப்பட்டால் அவள் குளிப்பது அவசியமா என்ற உம்மு சுலைம் ரலியல்லாஹு என்ற பெண்மணி கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விந்து வெளிப்பட்டதை அவள் கண்டால் குளிப்பது அவசியம் என்று விடையளித்தார்கள். இதை கேட்ட உம்மு சலாமா ரலியல்லாஹு அவர்களும் அவர்கள் பெண்களுக்கு விந்து வெளிப்படுமா என்று கேட்டுவிட்டு சிரித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சில நேரங்களில் தாயை போல் குழந்தை எப்படி பிறக்கின்றது என்று திருப்பி கேட்டார்கள். இது புகாரி முஸ்லீமில் பதிவான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி உம்மு சலாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீட்டுக்கு அருகில் நான் வசித்தேன். அவர்களின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வருவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வந்தபோது, அல்லாஹ்வின் தூதரே, தன் கணவன் தன்னுடன் உறவு கொள்வது போல் ஒரு பெண் கனவு கண்டால் அவள் குளிக்க வேண்டுமா என்று கேட்டேன். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விந்து வெளிப்பட்டதை கண்டால் அவள் குளிக்க வேண்டும் என்று விடையளித்தார்கள். இது உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற அஹ்மதில் வந்த ஹதீஸ். விந்து வெளிப்பட்டால் தான் குளிப்பது கடமை என்பதையும், விந்து வெளிப்படுவது போல் தோன்றினால் குளிப்பது கடமை இல்லை என்பதையும் மேற்கண்ட ஹதீஸ்களில் அறிந்து கொள்ளலாம்.
மாதவிடாய் நின்றதும் குளிப்பது அவசியம். மூன்றாவது, மாதவிடாய் நின்றதும் குளிப்பது அவசியம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தொழக்கூடாது என்பதை நாம் அறிவோம். மாதவிடாய் நின்றவுடன் அவர்கள் குளித்து விட்டுத்தான் தொழ வேண்டும். அபு ஹுபைஷ் என்பவரின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, நான் தொடர் இரத்தப்போக்கிலிருந்து சுத்தமாவதில்லை, எனவே நான் தொழுகையை விட்டு விடலாமா என்று கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகையை விடக்கூடாது, அது ஒரு நோய்தானே தவிர மாதவிடாய் அல்ல. எனவே மாதவிடாய் வரும்போது மட்டும் தொழுகையை விட்டுவிடு, மாதவிடாய் நின்றதும் குளித்து விட்டு தொழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார், புகாரில் வந்த ஹதீஸ். மாதவிடாய் நின்றதும் குளித்து விட்டு தொழ வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் விளக்குகிறது. ஜும்மாவுக்கு முன் குளிப்பது அவசியம். வெள்ளிக்கிழமை குளிப்பது கட்டாய கடமையாகும். இது பற்றி மிக தெளிவான கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பருவ வயது அடைந்த ஒவ்வொருவரும் மீதும் வெள்ளிக்கிழமை குளிப்பது வாஜிப், கட்டாய கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, புகாரி மூல பதிவான ஹதீஸ். வெள்ளிக்கிழமை குளிப்பது அவசியம் என்று பொதுவாக கூறப்படுவதால் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவுக்கு பின்னர் கூட குளிக்கலாம் என்று கருதக்கூடாது. ஏனெனில் வேறு ஹதீஸ்களில் ஜும்மாவுக்கு முன்னரே குளித்துவிட வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உங்களில் ஒருவர் ஜும்மாவுக்கு வருவதாக இருந்தால் அவர் குளித்து விடட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. குளிக்கும் முறை: மர்மஸ்தானத்தையும் உடலில் பட்ட அசுத்தத்தையும் கழுவுதல். கடமையான குளிப்பை நிறைவேற்றும் பொழுது தாம்பத்தியத்தின் மூலம் உடலில் பட்ட அசுத்தங்களை மர்மஸ்தானத்தையும் முதலில் கழுவ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு செய்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை நிறைவேற்றும் பொழுது முதலில் தங்கள் மர்மஸ்தானத்தை கையினால் கழுவினார்கள். பின்னர் கையை சுவற்றில் தேய்த்து கழுவினார்கள். பின்னர் தொழுகைக்குரிய உதுவை செய்தார்கள். குளித்து முடித்து இரு கால்களையும் கழுவினார்கள். அறிவிப்பவர் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. வலது கையால் இடது கையில் தண்ணீரை ஊற்றி இடது கையால் மர்மஸ்தானத்தை கழுவுவார்கள் என்று புகாரி 259வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. உது செய்தல். கடமையான குளிப்பை நிறைவேற்றும் பொழுது அதுக்கு முன்னர் உது செய்வது நபி வழியாகும். அவ்வாறு உது செய்யும் போது கால்களை மட்டும் கடைசியாக குளித்து முடிக்கும் பொழுது கழுவுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை நிறைவேற்றும் பொழுது தமது கைகளை கழுவிக்கொண்டு தொழுகைக்கு செல்வது போல் உது செய்வார்கள். அறிவிப்பர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. குளித்து முடித்ததும் தாம் நின்ற இடத்தை விட்டு சற்று விலகி இரு கால்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுவுவார்கள். அறிவிப்பர் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. தலையை கோதிவிட்டு பின்னர் குளித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை தண்ணீரில் நனைத்து ஈரக்கையால் தலையில் அடிப்பாகத்தை கோதிவிட்டு பின்னர் 3 தடவை தலையில் தண்ணீரை ஊற்றுவார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. நூல் புகாரில் பதிவான ஹதீஸ். பின்னர் தமது கையால் தலைமுடியை கோதுவார்கள். முடியின் அடிப்பாகம் நனைந்து விட்டது என்று அவர்கள் நினைக்கும் பொழுது 3 தடவை தலையில் தண்ணீர் ஊற்றுவார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. 2-3 தடவை தண்ணீர் ஊற்றுவது போதும். கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு மணிக்கணக்கில் தண்ணீரில் ஊற்ற வேண்டும் என்பது அவசியமில்லை. மாறாக 3 தடவை தலையில் தண்ணீர் ஊற்றிய பின்னர் உடல் முழுவதும் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பதற்காக நான் தண்ணீர் எடுத்து வைத்தேன். தனது இரு கைகளிலும் தண்ணீரை சாய்த்து 2 தடவைகள் அல்லது 3 தடவைகள் கைகளை கழுவினார்கள். பின்னர் தமது வலது கையால் இடது கை மீது தண்ணீரை சாய்த்து தமது மர்மஸ்தானத்தையும் கழுவினார்கள். பின்னர் தமது கையை தரையில் தேய்த்து கழுவினார்கள். பின்னர் வாய் கொப்பளித்து மூக்கையும் சுத்தம் செய்தார்கள். பின்னர் முகத்தையும் கைகளையும் கழுவினார்கள். தமது தலையை 3 தடவை கழுவினார்கள். பின்னர் உடலில் ஊற்றினார்கள். பின்னர் தம் நின்ற இடத்திலிருந்து விலகி கால்களை கழுவினார்கள். அறிவிப்பவர் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, புகாரில் பதிவான ஹதீஸ். நமது முடிகளில் ஒன்றிரண்டு நனையாமல் இருக்கும் பொழுது என்று சிலர் பேர் எண்ணிக்கொண்டு குடம் குடமாக தண்ணீரை ஊற்றுவார்கள். இவ்வாறு அதிக அலட்சியம் கொள்வது தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது போல் ஈரக்கையால் தலையின் அடிப்பாகத்தில் தடவி கோதிய பின் 3 தடவை தலையில் மீது தண்ணீர் ஊற்றிக் கொள்வதே போதுமானதாகும். இதை மேற்கண்ட ஹதீஸ்களில் அறியலாம். இது பற்றிய இன்னும் தெளிவான ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் குளிக்கும் முறை பற்றி சில தர்க்கம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சிலர், நான் என் தலையை இப்படி இப்படியெல்லாம் தேய்த்து கழுவுவேன் என்று கூறினார்கள். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் 3 கை தண்ணீர் எடுத்து என் தலையில் ஊற்றி கொள்வதோடு சரி என்று குறிப்பிட்டார்கள்.
அதாவது மூன்று தண்ணீர் தன் கையால் மூன்று தண்ணீர் எடுத்து தன் தலையில் ஊற்றிக்கொள்வதோடு சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஜுபைர் அலி அல்லாஹ் ஜுபைர் பின் முதுஇம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிம் பதிவான ஹதீஸ். நானும் இரண்டு கைகளாலும் தண்ணீர் எடுத்து தலையில் ஊற்றிக்கொள்வதோடு சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக புகாரிலேயும் 254வது அறிவிப்பில் உள்ளது. கடமையான குளிப்பு அல்லாத சாதாரண குளிப்பை பற்றியதாக இது இருக்குமோ என்று சிலர் நினைக்கக்கூடும். முஸ்லீமில் இடம்பெற்ற 494வது ஹதீஸில் கடமையான குளிப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியதாக கூறப்பட்டுள்ளது. எனவே கடமையான குளிப்புக்கு இவ்வாறு செய்யலாம் என்பதில் ஐயமில்லை. பெண்கள் சடைகளை அவிழ்க்க வேண்டுமா என்ற கேள்விக்கு, பின்னப்பட்ட சடைகளை அவிழ்த்து விட்டுத்தான் கடமையான குளிப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். அது தவறாகும். ஹதீஸ்களை ஆராயும் போது முடிக்கு கீழே உள்ள தோல்தான் கட்டாயமாக நனைய வேண்டுமே தவிர ஒவ்வொரு முடியும் நனைய வேண்டும் என்பது கட்டாயமில்லை என்பதை அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரக்கையால் தலையின் அடிப்பாகத்தை தேய்ப்பார்கள் என்றும், அடிப்பாகம் நனைந்து விட்டது என்று நினைக்கும் போது தலையில் தண்ணீர் ஊற்றுவார்கள் என்றும் கூறப்பட்ட விளக்கங்களிலிருந்து இதை அறியலாம். இதை இன்னும் தெளிவாக விளக்கும் ஹதீஸ்களும் உள்ளன. அல்லாஹ்வின் தூதரே, நான் தலையில் சடை போட்டிருக்கின்றேன். கடமையான குளிப்புக்காக நான் சடையை அவிழ்க்க வேண்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், வேண்டியதில்லை, உன் தலையில் 3 தடவை தண்ணீர் ஊற்றிக்கொள்வதே போதுமானதாகும். பின்னர் உன் மீது தண்ணீரை ஊற்றிக்கொள்ள நீ தூய்மையாகி விடுவாய் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். எனவே தலையில் அடிப்பாகம் நனைவதுதான் கட்டாயமானது. மேலே உள்ள முடிகள் நனையாமல் இருப்பதால் குளிப்பு எந்த குறையும் ஏற்படாது. சடையை அவிழ்க்காமல் குளிக்கும் பொழுது பாதிக்கு மேற்பட்ட முடிகள் நனைவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தும் சடையை அவிழ்க்க தேவையில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்பதிவு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய தெளிவான ஹதீஸ்களை தெளிவான விளக்கத்தோடு அழகான முறையில் உங்களுக்கு தர தயாராக இருக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.